ஏய் குடுமிக்காரி, வெளியே வாட்டி, உன்னைய கூறு போனதுக்கு எங்க அக்கா வந்திருக்கா. பானுமதி பானுமதி அப்படிலாம் சொல்லாதம்மா, நான் என்ன அடிக்கவா வந்திருக்கேன்? நீ சும்மா இருக்கா, நீ நியாயத்தை காளு.
வாங்க வாங்க, சண்டை போட ஆளை கூட்டு வந்திருக்கியாக்கும், வா வா வா.
உன் ரெண்டு குடுமியும் பிடிச்சி தூக்கி உன்னைய வீசதுக்கு வந்திருக்கா எங்க வீர அக்கா. எம்மா இவன் நிறைய பேசுதால நம்மளுக்கு அடி வாங்கி கொடுத்துருவாளோ?
உங்க அக்கா என்ன அடிச்சிருவாளோ? என் தம்பி சும்மா விட்டுருவானோ? ரெண்டு பேரையும் போலீஸை பிடிச்சு கொடுத்துருவேன்.
என்னைய வீட்டை விட்டு வெளியே விரட்டினல, இப்ப எங்க அக்கா வந்திருக்கா, பதில் சொல்லு. எதுக்கு என்னைய வீட்டை விட்டு வெளியே விரட்டின? பதில் சொல்லு.
இங்க இருங்க பங்கஜக்கா, உங்க தங்கச்சி நீங்க நினைக்கிற மாதிரி நல்லவ கிடையாது. அவ என்னைய ஏமாத்தி கூட்டு போய் சொத்து எல்லாத்தையும் அவ பேர்ல எழுத பார்த்தா. அதை தான் எங்க அக்கா கண்டுபிடிச்சு விரட்டி விட்டா. இவ என்னமோ பெரிய நல்லவ மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கா.
யாத்தாடி, வீட்டு சொத்தெல்லாம் மாத்ததுக்கு அலைஞ்சியா? என்னடி இது நீ என்கிட்ட சொல்லவே இல்ல. ஏக்கா, அவ என் பெருச தானே, அவர் தான் சொன்னாரு நீ என்ன சரி பாதி என் சொத்தெல்லாம் உனக்கு தான் சொந்தம்ன்ட்டு. அவர் சம்மதத்தோட தாங்க கூட்டு போனேன். அவன் ஒரு மெண்டல் பையன், திடீர் திடீர்னு அவனுக்கு மெண்டல் பிடிக்கி, திடீர்னு பாசமா பேசி கூட்டு போறான், திடீர்னு ஏசி விடுதான். என்னன்னு கேளு. தம்பி, நீங்க தானே சொத்தெல்லாம் எழுதி தரேன்னு சொல்லி கூட்டு போனீங்க.
இங்க பாருங்கம்மா, என் தம்பி கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவன் தான். திடீர்னு நல்லா இருப்பான், திடீர்னு மாறுவான். அவனுக்கு மண்டையில் அடிபட்டாலே கொஞ்சம் மாறி மாறி தான் பேசுவான். அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவனுக்கு மண்டையில் அடிபட்டு நேரமா பார்த்து இவ கூட்டு போயிட்டா. இது தப்பு தானே? நீங்களே சொல்லுங்க. நீங்க ஒரு குடும்ப பொம்பளை தானே?
ஆமாக்கா, அப்படி செய்யக்கூடாது, தப்புதான். நீ எனக்கு சப்போர்ட்டுக்கு வந்தியா இல்ல அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வந்தியா? அந்த பொம்பளைக்கு நீ ஏன்ட்டு பேசாத. ஏட்டி அவ எதுக்கு அனுப்புனாங்கன்னு நீ காரணமே சொல்லலாட்டி சும்மா விரட்டிட்டாங்க விரட்டிட்டாங்க நல்லா. இப்ப சொத்தை நீ எல்லாத்தையும் மாத்த பார்த்தேன் தானே விரட்டிருக்காவலாம், நீ ஏன் அப்படி செஞ்ச? மெண்டல் பொம்பளை மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, போட்டு போய் சண்டையை போடு, ஓடு. சும்மா எப்படி சண்டை போட முடியும்? சரி, சொத்து அது ஒரு தப்பாவே இருந்துட்டு போட்டோம். நீங்க எப்படி கல்யாணம் கட்டினதுக்கு அப்புறம் என் தங்கச்சியை வீட்டை விட்டு விரட்டலாம்னு கேளுக்கோ கேளு. அது ஒரு கரையில இருக்கட்டும்மா. நீங்க எதுக்கு கல்யாணம் முடிஞ்சு வந்த பிள்ளைய வீட்டை விட்டு விரட்டுறீங்க, இங்க இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு விரட்டுறீங்கல்ல? கேட்க யாருமே இல்லை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்களா வந்து கல்யாணம் முடிச்சுட்டு போறீங்க, அப்புறம் வேண்டாங்க எங்க இது எந்த வகையில நியாயம்?
ஏக்கா, உங்க தங்கச்சி எப்பவுமே ஒரு பூசணிக்காய் கூட தெரியுதா? அந்த பூசணிக்காய் கொண்டு என் மண்டையில அடிச்சு அடிச்சு என்னைய பைத்தியமாக்கி அவ தேவையானதெல்லாம் சாதிச்சுக்கிறா. அதுக்கு பயந்து தான் எங்க அக்கா விரட்டி விட்டது, வேற ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு அனுப்பணும்ல எந்த எண்ணமும் கிடையாது.
ஏம்மா பங்கஜம், இங்க பாரும்மா, உன் தங்கச்சி ஒரு பண பேய், பண வெறி பிடிச்சி அலையுதா. அதுக்கு தன்னால சம்பாதிச்சு சொத்து சேர்க்கணும். அடுத்தவங்க சொத்தை ஆட்டையப்பட அலையக்கூடாது. எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து எல்லாத்தையும் எங்க அம்மா அப்பா எனக்கு என் தம்பிக்கு எழுதி வச்சிருக்காங்க. அதை இவன் நோகாம வந்து எடுத்துட்டு போக அலையிற அளவு எந்த வகையில நியாயம்?
சரிக்கா, நம்ம சொத்துக்கிட்டு நம்ம எதுவும் பண்ண மாட்டா. இப்ப உங்க தம்பியும் இவளையும் நீங்க ஒழுங்கா வச்சு குடும்பம் நடத்துற வழியை பாருங்க. அது கல்யாணம் கட்டிட்டு விரட்டுறது நல்லாவா இருக்கு? இல்லைன்னா டைவர்ஸ் கொடுங்க. டைவர்ஸ் கொடுத்து சொத்துல பாதி எனக்கு எழுதி கொடுங்க. என்ன பேச்சு பேசுற? டைவர்ஸ் பண்ணணுமா? டைவர்ஸ் என் மெண்டல் கிறுக்கி பேருக்கு நான் அடிக்க? டைவர்ஸ் பண்ணதுக்காக நான் இவ்வளவு தூரம் கூட்டு வந்தேன். வாழணுங்கிற வழியை பாருட்டி.
பத்தியம்மா உன் தங்கச்சிய, அவளுக்கு வாழணும்னு விருப்பமே கிடையாது. டைவர்ஸ் வாங்கிட்டுனாலும் சொத்துல பாதியை வாங்கிட்டு போகணும்னு அலையுதா.
அவ விவரம் இல்லாதவக்கா, விவரம் கெட்டவ. நீங்க எப்படியாவது சேர்த்து வச்சு வாழ்ற வழியை பாருங்கக்கா, வாழ விடுங்கக்கா.
இருக்கட்டும், தாராளமா இருக்கட்டும், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
பங்கஜக்கா போய் ரொம்ப நேரம் ஆச்சு, என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோமா?
மிஞ்சி போனா பேச்சுவார்த்தை நடக்கும், என்னத்தை போட்டு போய் பார்க்க?
எதுக்கும் போய் பார்த்துட்டு வருவோம் வாங்கட்டி. எனக்கு ரொம்ப குடிமிக்காரி அடிப்பாளோன்னு தோணுது.
அப்புறம் என்னடி போயிரு, மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. அவளை குடுமி பிடிச்சு கிள்ளி நாலு கேள்வி கேளு. ஏய் ரெட்ட குடுமி, எனக்காக எங்க அக்கா வந்திருக்கா. நீ படுத்தின கொடுமைக்கு அவ கேப்பா. இப்ப உன் மூஞ்சில வாங்கி ஒரு மிதி விடுவா. நான் எதுக்கு மிதி விட போறேன்? ஏட்டி சும்மா இரு.
குடும்பமா அடிக்க தான் வந்திருக்கீங்களா? அந்த வாரேன்.
எம்மா எதுக்கு எதுக்கு என்ன மிதிக்கியோ?
உன் தங்கச்சிக்காரி சொத்து சொத்துன்னு தெரியுதா? அவளை உனக்கு ஏசதுக்கு வழி இல்லை, என்னையும் அடிக்க வந்துட்டியோட்டி.
இக வாய் பிடிச்சுக்கலாதீங்க காய்க்கு, வாய் பிடிச்சுக்கலாதீங்க. யோ, என் கூட ஒழுங்கா குடும்பம் நடத்துவியா மாட்டியா?
மேல கை வைக்கிற வேலை வச்சுக்கிடாத,
கை என்ன காலே வைப்பேன்,
தூக்கி வீசிடுவேன்.
வந்துட்டா பேராசை பிடிச்ச தங்கச்சிக்கு சப்போர்ட்டுக்கு.
ஏமா அந்த பொம்பளை வாய்க்குள்ளெல்லாம் கை விட்டு தோண்டுது. எக்கா விட்டுருங்கக்கா.
நீயும் கூட்டு களவாணி தானே?
இப்ப உங்க காசு எனக்கு பத்து பைசா வேண்டாம். என் கூட குடும்பம் நடத்து, குடும்பம் நடத்து.
மண்டையை பிடிக்காத, ஓடிரு.
எக்கா விட்டுருக்கா, எக்கா விட்டுருக்கா. என் கூட குடும்பம் நடத்து, என் கூட குடும்பம் நடத்து.
ஐயோ ஐயோ ஐயோ, எங்க என்ன நினைக்கிறாங்க? பங்கச்சத்தை கொள்ளுதாவளே. ஏய் குடுமி,
ஏக்கா என்னாச்சு?
நாசமா போச்சு. காப்பாத்திட்டு இந்த பொம்பளை சோவை போட்டுட்டு வாயிலே மிதிக்கா, வாய்க்குள்ள கை விட்டு தோண்டுதா. ஏ குடுமி விட்டுட்டு எங்க அக்காவை.
ஒழுங்கா கூட்டு பேர் உங்க அக்கா காரிய. அந்த பேராசை பிடிச்சவளுக்கு சப்போர்ட்டுக்கு வர அவ்வளவு பேரும் சொத்துக்கு தான் வர அழுவோ.
எக்கா எக்கா ஏம்மா உசுறு கிடக்கு ஏக்கா வாக்கா.
தம்பி அவளை இறக்கி கொடுப்பா.
ஓடிரு.
ஊ ஹா ஹூ ஹா, கரத்தை பிடிச்சிட்டு வர இரு உனக்கு.
ஏ பங்குசக்கா, எதுவும் அடிக்கடி ரொம்ப பட்டுட்டா?
இல்லட்டி அப்படியே தூக்கிட்டு வீட்டுக்கு போங்கட்டி.
இவ மோரைக்கு பூ வேற.
மண்டே பிக்க மண்டே பிக்க மண்டே பிக்க, விட்டுட்டி விட்டுட்டி.
எல்லாம் அந்த சனியனால வந்ததுதான். வாங்க அது என்னென்னு அடி வாங்கி சாப்பிட்டு நம்ம போவோம்.
அவளையும் காப்பாத்துங்கட்டி பாவம். திருப்பி கொண்டு குடுமி கைட்டு அடி வாங்க போடுங்கட்டி.
அடங்குங்க பங்கச்சக்கா.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா அடக்கம் பண்ணிடுவாளுவோ. வாங்க போவோம். என்னையாட்டி பிடிக்க உன் சங்கு அன்னைக்கு நெருக்கி உன் சங்க கடிச்சு துப்புதண்டி.
எங்க அக்காவை விடு,
தூக்கல இவ்வளத்துக்கு வெளியே வீசல.
விடு எங்க அக்காவை, போ வெளியே. வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்க நீ.
ராசாத்தி ராசாத்தின்னு கொஞ்சிட்டு இப்போதைக்கு வெளியே போடுது ஆண்ட கண்ணா.
அந்த கண்ணனோ அவஞ்ச கண்ணனோ அவன் உனக்கு இனிமே வேண்டாம்.
ஏன் பெருசா நான் விட மாட்டேன்.
புருஷன் கூட ஒழுங்கா சொல்ல தெரியல. பிருசன் பிருசங்க முட்டாள்.
சண்டை போடுறவங்க இங்க வரக்கூடாது, வெளியே ஓடு.
இரி உன் மண்டையில கட்டை கொண்டு அடிச்சு மறுபடியும் ராசாத்தி ராசாத்தின்னு பின்னாடி வேற விடுதேன் பாரு.
அதுக்கு என் தம்பி நம்ம எங்கேயும் வரமாட்டான். கூட்டு வர வர அடியாளுக்களை ரெண்டு அடிக்கு பழக்க மாட்டாளுவோ, செத்துருவாளுவோ. இடுப்பெல்லாம் வலிக்கு இவ்வளோ சண்டை போட்டு. முதல்ல ஒரு பாதாம் ஜூஸ் அடிச்சு குடிக்கணும். பாவம் பக்கோசு அடிப்பழமோ.
ஆமாட்டி குடுமிக்கறி ஒன்னும் குண்டாலாம் இல்லல்ல, நார்மலா தானே இருக்கா. அடி ஒண்ணு இட்டி மாதிரி விழுந்துச்சு. நீ அவ வீட்டுக்கே போய் அவட்ட சண்டை போட்டீங்கன்னா அது உன் தங்கச்சிக்காரி பேச்ச கேட்டு. பானுமதி எங்க?
ரொம்ப முக்கியம். அவ புருஷன் தான் தூக்கிட்டு போனார், எங்கே கொண்டு போட்டாரோ.
ஐயோ பாவமே, என்ன பண்ணாலும் தெரியலையே.
ஏம்மா அவளாம் வந்துருவாம்மா, நீ ரொம்ப பயப்படாத சரியா? அது உனக்கு முன்னாடி போய் உன் வீட்டில் போய் உட்காந்துருப்பா பாரு.
எக் ஏக்கா இதோடி இந்த பஞ்சாயத்துக்கு போகிறதெல்லாம் விடுங்கக்கா. உங்கள் தங்கச்சி உங்கள் வீட்டில் இருந்தால் இருக்கட்டும். சாப்பாடு போடுங்க, வைங்க, பாருங்க, எடுங்க. அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்காதே சொல்லிட்டேன்.
நான் இனிமே வந்து பேசவே மாட்டேன். ஆமா இவ்வளவு போட்டு அடிக்காளுவோ, என்ன அடி அடிக்காளுவோ, மூஞ்சி வரலாம் பிஞ்சிட்ட.
இரு மாணிக்கரன்ட்ட சொல்லி கொடுக்க. என்ன என்ன இவ உங்க பொண்டாட்டி பாரு, இவங்க இப்படி போய் சண்டைலாம் போட்டு வந்துடுன்னு சொல்லி கொடுப்பாரு.
சும்மா இருட்டி நீ வேற. அவர் சும்மாவே சங்கு சங்குன்னு ஆடுவாரு, சலங்கு கட்டி விட்டாத ஏசிட்டே கிடப்பாரு.
சத்தியம் போடு, இனிமேல் பானுமதி விஷயமா போக மாட்டேன் சத்தியம் போடு.
ஏ சும்மா இருட்டி சத்தியம் போட அதை போடன்ட்டு. பாப்போம்.
நீ மறுபடியும் அந்த குடும்பிக்கிட்ட அடி வாங்கி சாவ பாரு பாரு. அட உமா உமா வா.
என்ன எல்லாரும் எங்க போயிட்டு வாரீங்க?
அது ஒண்ணுமில்ல, இவங்க தங்கச்சி இருக்கலாம் பானுமதி, அது புருஷன் கூட சேர்த்து வைக்க சொல்லி கூட்டு போய் பஞ்சாயத்து இழுத்து விட்டா. அவ குடிமிக்கறி ஆட்டி வெளுத்து எடுத்துட்டா பங்க பங்கஜக்காவை போட்டு.
அட கடவுளே, அடி வாங்கிட்டு தான் வாரீங்களா?
ஆ நாங்கள் அடி வாங்கலை, அடி வாங்கினது பங்கச்சக்கா. நாங்களாம் கடைசியில் போய் பங்கச்சக்கா தூக்கிட்டு வந்திருக்கோம்.
சரியா போச்சு போ.
நீங்க போயிட்டு இருக்க?
ஏன் மாவ பள்ளிக்கூடத்துல இருந்து போன் அடிச்சாவோ, அவளுக்கு காய்ச்சலாம், அதான் கூப்பிட போயிட்டு இருக்கேன். ஐயா பிள்ளைய நல்லா பாத்துக்கமா, பாவம். ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டு போ. ஏக்கா நீங்க முதல்ல உங்களை ஆஸ்பத்திரியில காட்டுங்க, உங்களை பார்க்கவே பரிதாபமா இருக்க. ஆ சரிம்மா, நாங்க ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு தான், நீ பிள்ளைய கூப்பிட போ.
உமாக்கா கூழ் வத்தல் போட்டிங்கன்னா கொண்டு வாங்கண்ணே, பேக்கெட் போடணும்.
ஆ சரி டி.
பங்குமா பங்குமா ஆஸ்பத்திரிக்கு போவோமா?
வேண்டாம் வேண்டாம், வீட்டுல ஏதாட்டும் புண்ணுக்கு படுத்த கிரீம் இருக்கும், அதை எடுத்து ராவணா போயிரும்.
அட நம்ம பூச்சு பூச்சு என்ன இந்த பக்கம்?
நீங்க என்ன இந்த பக்கம்? நான் மதியம் லஞ்சுக்கு எங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
இந்த பானுமதியுடைய மைனி இருக்கல குடிமிக்காரி பங்கஜக்கா வாட்டி போட்டு வெளுத்து எடுத்துட்டா மூஞ்சி கிஞ்செல்லாம் பிஞ்சிட்டு. நாங்கள் தான் எங்கள் அக்காவை காப்பாற்றி கூட்டு வந்துட்டு இருக்கோம். பாவம் எங்கள் அக்கா.
அட கடவுளே, பங்கஜா நீங்க யாரும் வம்புக்கும் போக மாட்டீங்களே, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? பூச்சக்கா என்ன யாரும் பூச்சக்கா அடி வாங்கணும்னு தலையில எழுதி இருக்கு பூச்சக்கா.
அப்பெல்லாம் கிடையாது பூச்சு, இது பொய் சொல்லுது. இது சும்மா போயிட்டு பஞ்சாயத்து பண்ண போச்சு. அவ அடி பின்னிட்டு பெடல் எடுத்துட்டா.
ஐயா உடம்ப பாத்துக்கிடுங்க, ரொம்ப பரிதாபமாலாம் இருக்கீங்க.
சரி உங்க வீட்டுல என்ன சாப்பாடு மத்தியானத்துக்கு?
அக்கா ஏதாவது கஞ்சி கிஞ்சி காய்ச்சி வச்சிருப்பாங்க, போய் குடிக்க வேண்டியதான்.
ஆ ஆ பேங்கில் வேலை பார்க்கவெல்லாம் கஞ்சி குடிச்சிட்டு அலைதாவோ. நல்லா பிரியாணி கிரியாணி ஆகி திங்க வேண்டியதானே.
பல்லு போயிடலாமா? ரொம்ப திங்க முடியாது, கொஞ்சம் கூலாக குடிச்சா நல்லா இருக்கும்.
பல்ல இருக்கிறவன் பக்கோட சாப்பிடுதான், பல்ல இல்லாதவன் கூழ் குடிப்பான் போல. சரி சரி போயிட்டு வாங்க, நேரம் ஆயிரப்போகுது. அப்புறம் உங்க ஓனர் முட்டி போட சொல்லுவாரு.
<laughs> பேங்க்ல அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
சரி போயிட்டாங்க.
பங்கஜம் உடம்ப பாத்துக்கிடுங்க. ஆ சரி பூச்சக்கா. ஏமட்டி ஒருத்தட்டியா சொல்லி சொல்லி கேவலப்படுத்துத, ஒண்ணுமே சொல்லாதட்டி உன்ட்ட யாரும் எதுவும் கேட்கவா செஞ்சாவோ?
இல்லக்கா உங்க மூஞ்சி பார்த்தா தான் தெரியுது, அதான் சொன்னேன்.
இனிமே யாட்டையாட்டும் இந்த மாதிரி பங்கஜக்கா அடி வாங்கினா அடி பின்னி எடுத்துட்டாவோ வச்சுட்டாவோ நீ சொன்னீன்னா நான் சத்தியம் மட்டும் பேசவே மாட்டேன் பத்துக்க. <laughs> பங்குசுக்கு கேவலமா இருக்கு போல, தேவையாட்டி உனக்கு. சரி வாங்க நடப்போம், வீட்டுக்கு நடப்போம்.
அந்த அங்கே ஒரு கரும்பு ஜூஸ் கடை இருக்குல்ல, அங்கே கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு போவோம்.
ஐ கரம் ஜூஸ் கரம் ஜூஸ்.
புண்பட்ட மனசை கரும்பு ஜூஸ் கொண்டு ஆற்றுவோம். வாங்க ஜூஸ் குடிப்போம். என் நோய் என் நோய் ஒரு நாலு கரும்பு ஜூஸ் போடுங்கள்.
ஐஸ் போட்டா பதினஞ்சு ரூபா, ஐஸ் போடாம இருபது ரூபா.
நல்ல கதையாக இருக்க. எல்லா இடத்துலையும் ஒரே விலை தான். அது என்ன ஐஸ் போட்டால் ஒரு வேலை, ஐஸ் போடலைன்னா ஒரு வேலை. எங்களுக்கு வந்து ஐஸ் போடாமல் ஒரே விலைக்கு கொடுங்க சொல்லிவிட்டேன்.
அப்படிலாம் முடியாதுமா.
நான் யார் தெரியுமா? சிபிஐ ஆஃபீஸரு, உணவுத்துறை அதிகாரியாக வந்திருக்கேன். இங்கே யார் யாரெல்லாம் ஒழுங்காக சுத்தம் இல்லாமல் சமைக்காவோ சுத்தம் இல்லாமல் ஜூஸ் போடுத்தாவோன்னு பார்த்து பிடிச்சி அவ்வளோ வரையும் ஜெயிலில் போட்டு தூக்கில் போட்டு கொண்டு போடுவேன்.
குட் மார்னிங் மேடம். மேடம் எத்தனை ஜூஸ் வேணும்?
நாலு ஜூஸ் வேணும், ஐஸு போடாமல் வேணும், பதினஞ்சு ரூபாய்க்கு வேணும், குடுப்பீங்களா?
இல்லைன்னா நான் பெரிய ஆஃபீஸர்னா கடை கடையெல்லாம் தூக்கிட்டு போயிடுவேன்.
ஆ சரி, நாலு ஜூஸு நான் உங்களுக்கு தாரேன். ஒரு ஜூஸ் பதினஞ்சுக்குன்னே தாரேன்.
எனக்கு மட்டும் இல்லை, எல்லா மக்களுக்கும் அப்படி தான் கொடுக்கணும். இந்த ஏமாத்து வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. ஐஸ் கட்டியை நல்லா முக்கால்வாசியை போட்டு மேலே கொஞ்சோண்டு ஜூஸை ஊற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறது. அது ஐஸ் கட்டி இல்லைன்னா இருபது ரூபாயா? நல்லா இருக்கும் வியாபாரம். ஆமாம், அவ்வளோ வரையும் இப்படி ஜெயிலில் போட்டு விடுவேன்.
சாரி மேடம், இந்த போட நீ நான் மாத்திருது மேடம்.
ஆ ஒழுங்காக இருக்கணும்னு சொல்லிவிட்டேன். நாலு ஜூஸை எடுத்துகிட்டு வா.
ஆ அந்த வாரேன் மேடம்.
எப்படி எப்படி நம்ம பேச்சு சூப்பராக
ஃப்ராடு தரமான உனக்கு சொல்லியே தரணும், அதான் சூப்பராக வருமே.
ஓவராக பேசாதுங்க. என்ன கீதாக்கா, நீங்களே மனசாட்சி சொல்லிட்டு சொல்லுங்கள், இது என்ன போடு இப்படி வச்சு ஏமாத்துறதா? எல்லாத்துக்கும் ஒரே வேலை தானே நம்ம எல்லா இடத்துல. இந்த ஆள் மட்டும் என்ன இப்படி வித்துட்டு கிடக்காரு? அதான் கேட்டேன்.
ஆமாம், அது கரெக்டு தான்.
நாலும் ஒரே அளவு கிளாஸ் தானே?
ஆமாம் மேடம்.
ஆ சரி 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 சரி, ரொம்ப வருத்தப்படாதுங்க. என்ன செய்ய, புண்பட்ட மனசை கரும்பு ஜூஸை கொண்டு ஆற்றுங்க.
வலியா அடிக்கு மூஞ்சிலாம் வலிக்கு. வாய் உள்ள கையை விட்டு கையை விட்டு அடிக்காட்டி வாய் உள்ள யாராவது அடிப்பாங்கட்டி வாய் உள்ள கை விட்டு கை விட்டு பரண்டுதா, நாக்கெல்லாம் பரண்டிட்டா.
எனக்கு என்ன சொல்றதுனே தெரில பங்கு சக்கா, சிரிப்பா இருக்கு.
குடிமிக்கறி ஒரு மாதிரி மெண்டல் போல. அதான் அடிக்காம வாய் உள்ள விட்டு விட்டு கையை விட்டு விட்டு அடிக்கா. எம்மா நாக்கெல்லாம் ஒரே வலி.
நீங்களும் வாய்க்குள்ளே கை விட்டுருக்கணும். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நம்மளால மல்லு கட்ட முடியலட்டி, ஆளுதான் குண்டு கணக்கா இருக்கேன். ஆக ஒரு வேலை செய்ய முடியாது எனக்கு அவ்வளவா. பத்தியா அந்த பொம்பளை அடிச்சா என்னால திருப்பி கூட சரியா அடிக்க முடியல. இனி ஒழுங்கா இரு பங்கு சக்கா, தேவையில்லாத வேலையை பார்க்காதம்மா, எனக்கு சிரிப்பா வருதம்மா உன்னைய பார்த்தாலே.
எச்சூச்சுமி பொட்டு வச்ச தாத்தா, ஸ்டார் இருக்கா? ஸ்டாரு
ஸ்டாரு எங்க இருக்குமா? இந்த கெட்டி தொங்க விடுவாவுல அதுவா? அது இப்போங்க நாங்கள் தொங்க விட மாட்டோமா. கிறிஸ்மஸுக்கு எல்லா கடையிலையும் தொங்க விட்டாவோன்னா நாங்களும் தொங்க விடுவோம்.
அது இல்லை தாத்தா, இந்த ஜூஸை உறிஞ்சு குடிப்பாங்களா ஸ்டார்?
சூசு குழாயா அது வாங்கி வைக்க கூடாதாம்மா, பிளாஸ்டிக்குன்ட்டானுவோ. அதெல்லாம் வாங்கல, நீ வாங்கி வச்சு குடி தங்கம்.
நல்லா சுத்தமாக கழுவுனீங்களா? நாங்கள் நாலு பேரும் ஆபீசர். ஆமாம்,
நல்லா கழுவிட்டேன் தங்கம். இல்லைன்னா வெந்நீல கொதிக்க தான் வச்சு தரணும் உனக்கு கரும்பு சூசை.
நக்கல் தான் தாத்தா உனக்கு. சரி சரி, இதிலே குடிக்கேன்ப்பா.
குடிக்கிறது வாசி வாய பாரு.
ஞம் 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 ஞம். நல்லா சூப்பராக தான் போட்டிருக்காரு தாத்தா. இந்தாங்க தாத்தோய் அறுபது ரூபா.
கொடுத்துட்டியல ஆபீசர்னு கொடுக்க மாட்டியல்லன்னு நினச்சேம்மா.
அந்த மாதிரி கேவலமான ஆஃபீஸர் நாங்கள் கிடையாது, நான் கிடையாது. நாங்கள் சாப்பிட்ட காசுக்கு துட்டு கொடுத்துருவோம். சரி, இதேமாரி ஏமாற்றக்கூடாது, போட மாற்றிடணும். வரட்டா?
ஆ சரிம்மா.
வாழ்க்கையிலே பிரார்த்தனை பண்ணி மொதல் நல்ல காரியம் பண்ணிருக்கட்டி. இவர் இப்படி ஏமாத்தி ஒரு போட வச்சிருக்காரு, அதை மாத்த வச்சிருக்கேன். இதுதான் இன்னைக்கு பண்ண உருப்படியான காரியம்.
Thank you thank you thank you Sundari. எல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு உன் ஆள் வருது.
இல்லை நாகராஜ், உனக்கு டேஸ்டே இல்லை. இந்த பரட்டெல்லாம் என் ஆளே கிடையாது. நான் இதை சைட்டு கூட அடிக்க மாட்டேன்.
Good morning Sathya.
ஆமா, இவ பெரிய உலகழகி போட்டி.
ஏம்ல இன்னைக்கு அவட்ட வம்பிழுக்கலை?
ஒரே ஆள்கிட்ட தினமும் வம்பளுத்தா போர் அடிக்கும்ல. இது யாரு புது மூஞ்சி? தம்பிகளா, பிரின்சிபலுடைய அறை எங்க இருக்கு?
நீங்க யாரு?
புதுசா சேர இருக்கிற தமிழ் ஆசிரியர். நேரா போங்க, பீச்சாங்கை பக்கம் திரும்பி நேரா போய் சோத்தாங்கை பக்கம் திரும்புங்க. சி, என்ன இது அருவருப்பான பாஷையா இருக்கிறது. சரி, நான் போகிறேன்.
ஏழை தமிழ் டீச்சர் போயிட்டாவோ போலைய, இந்த பழம் மூஞ்சி வந்திருக்கு.
இந்த ஆளெல்லாம் ஈஸியா ஓட விட்டுறலாம்.
ஆள் ஒரு மாதிரி கிறுக்கம் போல தான் இருக்காரு. நல்ல டைம் பாஸ் ஆயிரும் போலயே.
போர் அடிக்கல, காலேஜ் வரவும் பிடிக்கல, வீட்டில் இருக்கவும் பிடிக்கல, எங்கே போவ?
வாழை எங்கேயாட்டு சினிமாவுக்கு போவோம்.
Cinema boring. சரி, இப்போ போனால பாருட்ட, அவ கிளாஸ்ல போய் ஏதாட்டும் வம்பிழுப்போம்.
ஆ சரில.
ஐயா, உள்ளே வரலாமா?
ஆ வாங்க.
ஐயா, நான் தமிழ் ஆசிரியர் வேலைக்காக வந்திருக்கேன்.
ஓ அப்படியா? ஆ உட்காருங்க.
என்னுடைய ஃபைல்.
நீங்க உட்காரலாம். ஐயோ, என் சேர்ல இல்ல, அந்த சேர்ல.
மன்னிக்கவும் ஐயா. ஐயா, எனக்கு வேலை கிடைக்குமா?
ஆ நல்லதான் படிச்சிருக்கீங்க. பிள்ளைகளெல்லாம் ரொம்ப சேட்டை பிடிச்ச பிள்ளைகளோ, சமாளிச்சிருவீங்களா?
ஆ, நான் சமாளித்து விடுவேன் ஐயா.
அப்ப நீங்க இன்னையில இருந்து ஜாயின் பண்ணிருங்க. First year, second year, third year மூணு பேருக்கு நீங்க தமிழ் எடுக்கணும்.
ஆ சரி ஐயா.
உங்க ஃபைலே என்கிட்ட இருக்கட்டும். வேலையை விடும்போது நீங்க ஒரிஜினலாக வாங்கிக்கலாம்.
ஆகட்டும் ஐயா, வாங்கள் வகுப்பறைக்கு செல்வோம்.
இன்னைக்கு கிளாஸ் டெஸ்ட் இருக்கு, எல்லாரும் தயாரா?
இசை, நீ படிச்சிட்டியா? நான் இன்னைக்கு படிச்சிருக்கேன். எதுவுமே நான் எழுதவே மாட்டேன். பேப்பர் வச்சுட்டே உட்காந்துருவேன் பாரு.
Excuse me ma'am.
ஆ உள்ள வாங்க. Principal sir, good morning.
Ah good morning, good morning. பிள்ளைங்களா, இவங்க புதுசா வந்திருக்கிற தமிழ் ஆசிரியர்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். சார், நீங்க எங்க ஊர் தானே? நான் உங்களை பார்த்துருக்கேன்.
ஆமா ஆமா.
ஸ்டூடெண்ட்ஸ், இவர் புதுசாக வந்திருக்கிற தமிழ் டீச்சர். எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
Good
Good
Good morning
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 sir.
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 அடுத்த பீரியட் இவருக்கு தமிழ் தான், சரியா? இங்க தான் வருவாரு.
ஆ சரி சார். ஆ எனக்கு இப்போ ஞாபகம் வந்துட்டு, இவர் அந்த பெரிய வீட்டில் உள்ள ஆந்த கண்ணு. ஆ எனக்கு தெரியும், நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன்.
மிஸ், அவர் எனக்கு சித்தப்பா முறை உண்டு.
உனக்கு சித்தப்பாவா? எப்படி சத்யா?
மிஸ், எங்க சித்தியை தான் அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு.
அப்படியா? அவர் உன்கிட்ட பேசவே இல்லை.
அவருக்கு என்ன ஞாபகம் இருந்திருக்காது.
சரி சரி, சித்தப்பா சித்திங்கிறதெல்லாம் வீட்டோட வச்சுக்கிடணும். நீங்க ஒழுங்கா படிக்கணும்.
சரி மேம். இந்த மேமை பத்தி எல்லாம் எப்ப கணக்கா சிரிச்சுக்கிட்டே இருக்கும். அவங்க ஃபேஸே அப்படிதான், நல்லா சிரிச்ச மூஞ்சி. ஆமா, கோவப்பட்டாலும் சிரிச்சுட்டே தான் இருக்கும். ஆமா ஆமா.